நீங்கள் டென்ஷன் ஆகி இங்கிலீஷில் பயங்கரமாக புலம்பணும் sir.
I am qualified, I am educated, I am not illiterate, I can talk in English. Hindi మాలుమే.
Sir தெலுங்குக்காரங்களும் கொஞ்சம் பார்த்துமாங்க சார், தெலுங்குலையும் கொஞ்சம் புலம்புங்க சார்.
తెలుగు టీవీలో జడ్జిగా పనిచేశాను. Telugu cinema Premadasu state cinema direct చేస్తున్నాను.
சார் என்ன சார் எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டே கோவப்படுறீங்க, கொஞ்சம் எந்திரிங்க sir.
I will stand up, I will raise the question.
Sir நடிகை சகிலா அவங்களை ஏதோ கூப்பிட்டுதான் சொல்கிறாங்க
அவர் என்னை அழைத்தார், சென்றேன், சந்தித்தேன். அன்றைக்கு அரங்கேற்றப்பட்டது ஒரே அரங்கேறிய ஒரு சின்னஞ்சிறு காட்சி. இதற்கு பிறகு அரங்கேற்றப்படாமல் அரங்கேறாமல் இருப்பது பல காட்சி.
சார். அந்த காட்சிகள்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா
என்ன அவசியம் சொல்ல வேண்டியதன் அவசியம் என்ன? நான் கேட்கிறேன்,
சார்? ஹன்சிகா அம்மாவுக்கும் உங்களுக்கும்
என்ன சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, ஹன்சிகாவுடைய அம்மா கிட்ட வரதட்சணை அதிகமாக கேட்டிங்களா
நான் கேட்டேன் சார், என் டிமாண்டை வச்சேன். நான் ஒன்றும் கண்ணாமூச்சி விளையாட்டு நடத்தலையே.
சார்? சிம்பு கல்யாணம் பண்ணால் ஹனிமூன் எங்க சார்?
காஞ்சிபுரம் கும்மிடி பூண்டி சார். ஒரு நிமிஷம்.
அர்ஜென்ட்டா
ஐயோ, எனக்கு அந்த மாதிரிலாம் பொழப்பு நடத்த தெரியாதியா.
சார்? இந்த நாட்டுக்கு PM ஆகக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்குன்றாங்க
எனக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறது அடுத்த விஷயங்க. ஆனா கூப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு தகுதி வளர்த்து வச்சிருக்கல.
சார். இன்னொரு அதிசயம் சார், உங்கள் படத்தை நீங்களே பார்க்கறதா சொல்கிறாங்க
கதை உங்களுடைய கதை திரைக்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்றது விருப்பம் இல்லை.
சார். நீங்கள் சிம்போட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கணும் சுற்றுறீங்க, அவருக்கு ட்ரெஸ் இல்லைன்றாங்க
அனுமானத்தில் யார் சொல்லக்கூடிய கேள்விகளுக்கும் நான் இப்பொழுது இல்ல சார்.
சார். சார் சார் என்ன சார் எச்ச மூஞ்சில தெரியுது, பார்த்துல பேசினா சார்.
சார் சாரி சார்.
நீங்கள் யார் யார்கிட்டலாம் பிச்சை கேட்பீங்க சார்?
கேட்பேன், யார் தலைவராக இருந்தாலும் கேட்பேன். பிரைம் மினிஸ்டர் கேட்பணும், கேட்பேன். முடியுமான்னு கேட்குறீங்களா? முடியும். அதான் டிஆர்.
சார் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் திருட்டு வீசில் பார்க்குறீங்களாமே, காசு இல்லையா சார்?
ஒரு ஜில்லா படத்தோட டிக்கெட்டுக்கும் வீரம் படத்துக்கும் டிக்கெட்டு வாங்கக்கூடிய தகுதி படத்தை என்னிடத்தில் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறீங்க. இது கேட்டு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பெரிய மனுஷனா?
சார் இதுக்கு தான் ஒழுங்கா இபி பில்லை காட்டணுன்றது. பாருங்கள், பீஸ் பிடிங்கிட்டாங்க
இல்லை, கரண்ட் இருக்குது, அவர் ஆஃப் பண்றாரு.
சார். உங்களை கலாச்சது போதுமா சார்?
போறோம்.